Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் Sithottu to Bhavani போகிற வழியில் Vasavi College அருகில் இருக்க Eilm Enterprises பற்றி தாங்க பார்க்க போகிறோம். Eilm Enterprises ஒரு சாரீஸ் ஹோல்சேல் ஷாப்பு தாங்க. அதாவது சூரத் மில் விலைக்கே சாரீஸ் நீங்கள் எடுக்கலாம். ஜஸ்ட் ஒன் எயிட்டி நூற்றி எண்பது ரூபாயிலிருந்தே சாரீ கலெக்ஷன் ஓனர் சார் கொடுக்குறாருங்க. நூற்றி எண்பது, இரநூறுபா, இரநூத்தி இருபது, இரநூத்தம்பது, முந்நூறுன்னு சொல்லிட்டு எல்லா வகையான ரேட்லையும் சாரீ கலெக்ஷன் வச்சுருக்காங்க. பூனம், கிரேப்பு, மார்பிள், சிந்தட்டிக்கு, ஃபேன்சின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன் காட்டன் சாரி எல்லா ரகமும் வச்சுருக்காங்க. மெயினாக வியாபாரிகளுக்கு அருமையான வாய்ப்புங்க. ரேட்டு உங்களுக்கு கரெக்டாக ரீசனபிள் ரேட்டில் இருக்கிறனால எடுத்து வைத்து நீங்களும் பத்து ரூபா சம்பாதிக்கலாம். அதனால் வியாபாரிகளாம் ஜஸ்ட் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கனெக்ட் பண்ணால் போதும், ஃபுல் டீட்டெயில் ஓனர் சார் சொல்லுவார். டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் அனுப்புறதுக்கு ரெடியாக இருக்காங்க. மினிமம் மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் புக் பண்ணிங்கன்னா வீடு தேடி கொரியர் அனுப்பிடுவாங்க. எல்லாமே இந்த பொங்கல் முகூர்த்தத்துக்காக வந்த ஃபேன்சி கலெக்ஷன் தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற கஸ்டமர் எல்லாத்துக்குமே நீங்கள் டேரெக்டாக வந்தாலும் சரி, ஆன்லைன் புக் பண்ணாலும் சரி, உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே கொரியர் இலவசங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே புக் பண்ணிங்கன்னா சப்போஸ் கொரியர் இலவசம் வேண்டாம்னா உங்களுக்கு ஒரு அழகிய ஃபேன்சி சேலை கிஃப்டாக கொடுத்துருவாரு. அதனால இந்த அழகான வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் வியாபாரிகளை உடனே கூப்பிட்டு நீங்கள் Eilm Enterprises கனெக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓனர் சாராக உங்கள்கிட்ட கலெக்ஷனை சாம்பிளுக்காக தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காங்க, நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சாரி சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோகளுக்கும் மறக்காம நம்ம Fashion Market channel subscribe பண்ணுங்கள். கூட ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம்.
சார் வணக்கம். Fashion Market யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கிற உங்களுக்கு Eilm Enterprise என்ற துணிக்கடையின் சார்பாக, ஹோல்சேல் மார்க்கெட்டின் சார்பாக இந்த புத்தாண்டு பொங்கல் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களிடத்தில் அநேக புடவைகள் சூரத்திலிருந்து வாங்குகின்ற புடவைகள் இருக்கிறது. மொத்த விலையில் ஹோல்சேலில் நாங்கள் கொடுக்கிறோம். அது சார்ந்த நிறைய ஐட்டங்களை நாங்கள் வைத்திருக்கின்றோம்.
ஓகேண்ணா,
இன்றைக்கு இந்த சேனலில் அவைகளை நாங்கள் ஒவ்வொன்றாக காண்பிக்க இருக்கின்றோம்.
ஸ்டார்டிங் ரேட்டு சாரி இல்லைண்ணா?
ஸ்டார்டிங் ரேட் எங்ககிட்ட வந்து இரநூறுவா இருந்திருக்கு. சூரத்திலிருந்து மில்லிலிருந்தே நேரடியாக பர்ச்சேஸ் பண்ணி சிறு குறு வியாபாரிகளுக்கும் மகளிர் குழுவில் இருந்து செய்கின்ற சகோதரிகளுக்கும் இன்னும் புதிதாய் தொழில் தொடங்க வேண்டும் நினைக்கிறவர்களுக்கும் அல்லது ஒரு ஃபங்க்ஷனுக்கு மொத்தமாக புடவைகளையும் ஆடைகளையும் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நாங்கள் வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கு நாங்கள் கொடுக்குறோம். யாராலும் இந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியாத ஒரு விலையில நாங்கள் கொடுக்கின்றோம். மினிமம் மூவாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணோன்னு ஃபோனில் வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு, யூடியூப்பில் பார்த்துட்டு, குறிப்பாக Fashion Market சேனலை பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்பும்போது நாங்கள் சிறந்த சர்வீஸ் கொடுப்போம்.
கலெக்ஷன் பார்க்க மாட்டேங்கன்னா நம்ம கடை மெயினாக எங்கே இருக்குது?
நம்ம கடை பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து Sithottu மூணாம் நம்பர் பஸ்ஸில் ஏறி சித்தோடுங்கிற ப பகுதியை கடந்து Vasavi College, அரசாங்க Vasavi College இருக்குது.
Vasavi College.
அந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கினோடனே நேர ரை கொஞ்சம் வாக்கிங் டிஸ்டன்ஸில் ரோட்டு மேலேயே கடை இருக்குது.
ஓ, Vasavi College bus stop பண்ணி உங்களுக்கு கால் பண்ணால் போதும், கரெக்டாக ரூட் சொல்லி.
போதும். அது எங்கேயும் வர வேண்டியதில்லை. மூணாம் நம்பரில் ஏறி வாசவி காலேஜில் இறங்கினா போது.
ஓகே,
ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பெருந்துறையிலேருந்து வரும்போது பி பன்னெண்டு டவுன் பஸ்ஸில் வந்தால் நம்ம வாசவி காலேஜுக்கு முன்னால் இறங்க முடியும்.
ஈரோட்டிலேருந்து இன்னொரு வழியாக பவானி போகிற பஸ்ஸு அஞ்சாம் நம்பரில் ஏறினா கோணவாய்க்கால் அங்கே பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி வர முடியும்.
கோணவாய்க்கால் பஸ் ஸ்டாப் கிட்டே இருக்கு.
ஆமாம், கோணவாய்க்கால் பஸ் ஸ்டாப்புக்கும் Vasavi College பஸ் ஸ்டாப்புக்கும் இடையில இருக்குது Elim Enterprise Wholesale சூரத்து புடவைகள் விற்பனை.
Elim Enterprise. Super. சூரத் மில் விலைக்கே கிடைக்கும்.
ஆமாம், மில் விலைக்கே கொடுக்குறோம்.
சூப்பர்ண்ணா. கலெக்ஷன் பார்த்தலாங்களா?
ஆ பார்க்கலாம் சார். வணக்கம். ஃபேஷன் மார்க்கெட்டுக்காக நாங்கள் ஒரு கலெக்ஷன் இப்போ காட்டுறோம்.
ஓகே.
முதலாவது ஒரு கலெக்ஷன் ஏலியம் என்டர்பிரைஸ்லேருந்து இது அருமையான ஒரு புடவை, பூனம் சேரின்னு சொல்லக்கூடிய ஒரு புடவை.
பூனம் சேலை.
நான் உங்களுக்கு ஒன்றுன்னா காட்டுறேன், காட்டிட்டு ஒரு புடவை உங்களுக்கு நான் விரித்து காட்டுறேன்.
ஓகே ஓகே ஐயா.
இந்த மாதிரி பல கலரில் இருக்குது. இந்த பூனம் சேரீ வந்து ஹெவி பூனம், சாஃப்ட் பூனம், குவாலிட்டி.
ஹெவி பூனம்
ஆமாம், குவாலிட்டியானது. இது கண்டிப்பாக ரெண்டு ஆறு மீட்டர் வித்து ப்ளவுஸோடு இருக்குது. வித்தவுட் ப்ளவுஸ் சாரீஸ் எங்ககிட்ட எதுவுமே கிடையாது.
இல்லை வித்து ப்ளவுஸோட.
வித் ப்ளவுஸு இந்த மாதிரி டிசைன் கலர் எக்கச்சக்கமாக இருக்குது. உங்களுக்கு எதெல்லாம் வேணுமோ அதை நீங்கள் பார்க்கலாம். வியாபாரிகளுக்கு பண்டல் பண்டலாகவும் கொடுக்க முடியும், குறைந்த விலைக்கு இருக்கிறவங்களுக்கும் கொடுக்க முடியும். இப்போ எங்களுக்கு ஒரு ஐநூறு பீஸ், ஆயிரம் பீஸ், ரெண்டாயிரம் பீஸ் வேணுனாலும் பண்டல் டு பண்டல் சூரத்துலேருந்தே உங்களுக்கு நான் சப்ளை பண்ண முடியும்.
சூரத் மில் விலைக்கே கொடுப்பீங்க.
ஆமாம், மில் விலைக்கு அங்கிருந்தே சப்ளை பண்ண முடியும்.
ஓகேங்க.
இங்கே வந்து கடையில் பார்த்து ஆன்லைனில் எடுக்கிறவங்களும் எடுக்கலாம். சும்மா மூவாயிரத்துலேருந்து எடுக்கிறவங்க இப்படி எடுக்கலாம். இந்த மாதிரி பல கலெக்ஷன் இருக்குது.
ரேட்டுங்க இது சேலை?
இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலிருந்து ஆரம்பிக்குங்க. இந்த புடவை இரநூறுவா, இரநூறுவா With blouse.
ஓகே, இரநூறுவா வித்து ப்ளவுஸ். கொண்டு போனாலும் ஒரு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாங்களா?
அவங்க வாங்கிட்டு போயிட்டு ரீட்டைல் விற்கிறதுக்கு தாராளமாக விற்கலாம்.
விற்கலாம். ம்
தாராளமாக முந்நூற்றம்பது குறை இல்லாமல் விற்க முடியும்.
ஓகே. ம்
இது இந்த பூனம் புடவைக்கு வந்து என்றைக்குமே மார்க்கெட் இருக்குது. சதா எல்லா காலங்களிலும் விற்கக்கூடியது.
ம்
இந்த சீசனுக்கு தான் விற்கும் அப்படியெல்லாம் கிடையாது.
ரெகுலர் யூஸ்.
சாதாரணமான ரெகுலர் யூஸு எல்லா நாட்கள்லையும் பெண்கள் விரும்பி கட்டக்கூடிய ஒன்று. ஒரு புடவை நான் ஏற்கனவே வீடியோ காற்ற உடச்சி வச்சுருக்கிறேன். நான் ஏன் உடச்சேன் அப்படின்னா, சரி கொஞ்சம் டைம் கொஞ்சம் குறுகிய டைமாக இருக்கிறனால முன்னாலேயே நான் உடச்சிட்டேன்.
ம்
இந்த அந்த பூனம் புடவை இரநூறுவா புடவையினுடைய ப்ளவுஸு, இதை புடவை உள்பகுதி, கீழே பார்டர் வருது.
பா செமையாக இருக்குது பாருங்க. சூப்பருங்க ஐயா.
பார்டர் வந்து பார்க்குறதுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் நல்லாயிருக்கும்.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
இது ஆறு மீட்ரு இதில் வந்து அருமையாக இருக்கும். இது ப்ளவுஸ்.
வெறும் இரநூறுவா.
ஆமாம், இது ப்ளவுஸு.
சூப்பருங்க.
ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து முந்தானி.
சேலை சூப்பராக இருக்குது. இரநூறுவா தான்.
இரநூறுவா.
பா கிராண்டாக இருக்குது. யா
மூவாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு இந்த சேலை கொடுக்கலாம். நான் இப்போ என் கையில் ஒரு அருமையான புடவை இருக்குது. இந்த புடவைக்கு பேர் வந்து பட்டர் கிரேப்புன்னு சொல்லி.
பட்டர் கிரேப்பு.
ஆமாம், கிரேப் சேரீ.
சூப்பருங்க.
இது அருமையான ஒரு கிரேப்பு. இதுலேயும் வந்து ப்ளவுஸ் இருக்குது, பல கலர் இருக்குது, டிசைன் இருக்குது. பார்க்குறதுக்கு இதுவும் அருமையாக இருக்குது. கிரேப்லேயே அது அருமையான ஒரு கிரேப்புன்னு சொல்லலாம். இந்த கிரேப் சேரீனுடைய விலை வந்து நூற்றி தொண்ணூறுரூவா நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு கொடுக்குறேன் நான்.
வெறும் நூற்றி தொண்ணூறுரூவா. ம்
அது இந்த தீ பொங்கலை முன்னிட்டு கொடுக்குறோம்.
சூப்பர் சூப்பருங்க.
இல்லைன்னா ஒரு பத்து ரூபா கொடுத்தா வரும்.
ம்
பொங்கலுக்கு ஒரு பத்து ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு கொடுக்குறேன் ஆஃபராக.
ஆஃபரா? சூப்பருங்க.
இது மாதிரி பல கலர் இருக்குது, பல டிசைன் இருக்குது. அருமையான கிரேப் சேரீ, கட்டி இருக்கிறதே தெரியாது, அருமையாக இருக்கும்.
வெறும் நூற்றி தொண்ணூறு.
நூற்றி தொண்ணூறு, ஒரே ஒரு நூற்றி தொண்ணூறு மட்டுமே.
சூப்பர் சூப்பருங்க.
சரிங்களா? அதில் ஒரு புடவையை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
ஓகேங்க. ம்
இது வந்து ப்ளவுஸு, கீழே பார்டர் வருது பார்த்தீங்களா?
சரிங்க. கிராண்டாக இருக்குது.
புடவை பூரா இப்படி இந்த மாதிரி டிசைனில் இருக்குது.
பா, பிக் பாடுற மாதிரி. ம்
ஆமாம், இது ஒரு டிஜிட்டல் டிசைன் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு.
ம் கிராண்டாக இருக்குது. செம்ம லுக்காக இருக்குங்க ஐயா.
ஆமாம், சைனிங்காக இருக்குது. புடவை கையில் பிடிச்சாவே குளு குளுன்னு இருக்கும், சைனிங்காக இருக்கும்.
ஃபுல் சைனிங். ம் ஓ, ஜாயினிங் ப்ளவுஸோட.
ஜாயிண்டிங் ப்ளவுஸ், ஜாயிண்டிங் ப்ளவுஸ் இது ம் ஆறு மீட்ரு கண்டிப்பாக இருக்கும்.
பா, செம்மையாக இருக்குது. சரி
முஸ்கான் காட்டன் இது வித் ப்ளவுஸோட.
ஐயா, முஸ்கான் காட்டன்.
முஸ்கான் காட்டன் இது பார்க்குறதுக்கு அருமையான காட்டன்.
சூப்பருங்க.
ஆனால் பியூர் காட்டன் இல்லை, மிக்சிங் காட்டன் தான்.
ஓப்பனாக சொல்லி போடுறீங்க.
சூப்பராக நல்லாயிருக்கும்.
ம்
இது வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்படி பல டிசைனில் பல கலரில் இருக்குது பாருங்கள். இது இது வந்து தோடு, பெண்கள் போடுற தோடுனுடைய இதுதான் டிசைனாக கொடுத்துருக்குறாங்க.
சூப்பராக இருக்குது பாருங்க காட்டன் சார். தோடு போட்டு புது மாடல்.
புது மாடல் இப்போ தான் வந்திருக்குது.
ம்
இதில் நிறைய கலர் இருக்குது, நிறைய டிசைன் இருக்குது. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தாங்க, நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா.
எவ்வளோங்க? நூற்றி எண்பத்தஞ்சு மட்டுமே.
ஆமாம், ஒன்லி நூற்றி எண்பத்தஞ்சு.
பா, சூப்பருங்க. ஓகேங்க ஐயா.
இதில் இன்னும் நிறையா இருக்குது.
ஓகே.
நான் வீடியோ சீக்கிரமாக முடிக்கணுங்கிறனால கொஞ்சம் சாம்பிள் காட்டுறேன்.
ம்
இந்த பாருங்கள், இந்த புடவை பாருங்கள்.
பா, கிராண்ட் லுக்.
இது ஒரு நல்ல ஒரு மரம் போட்டது, மரம் மரம் போட்ட பிரிண்டிங், டிஜிட்டல் பிரிண்டிங் காட்டன்.
ம் ம்
பார்க்குறதுக்கு இது அருமையாக இருக்கும்.
நூற்றி எண்பத்தஞ்சு மட்டுமே.
நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா மட்டுமே ஒரு புடவை.
ம்
குறைஞ்சது மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஒரு சின்ன ஆஃபர்.
இருக்கு.
ஆமாம், இந்த வீடியோ முடிவில் கண்டிப்பாக சொல்லுவேன்.
மினி தாலி காட்டன்.
வாழி காட்டன் இது கேரளாவில் அதிகமாக மூவ் ஆகக்கூடியது.
ஓ, கேரளா காட்டன் சொல்லுவாங்க, அப்படின்னு சொல்லுவாங்க.
இது நல்லாயிருக்கும். ஆமாம், இதில் வந்து சருகு பாடுற இது இது நல்லாயிருக்கும்.
ஐயோ, அப்பா சூப்பர்.
நான் உங்களுக்கு சில கலர் காட்டுறேன். அப்புறம் இதனுடைய விலையும் ஒரு ஒரு புடவையும் உங்களுக்கு நான் விரித்து காட்டுறேன். நான் சாம்பிள் தான் உங்களுக்கு.
ஓ, சாம்பிள் தான்.
ஒரு விஷயத்தை வியாபாரிகளுக்கு சொல்லுறேன். வியாபாரிகளுக்கு மாத்திரம் இல்லை, வீடுகளில் யூஸ் பண்ணுறவங்களும் டீமாக வந்து அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அதே வியாபாரி கொடுக்குற விலையில தான் கொடுக்குறோம். ஃபியூச்சரில் வந்து எங்கள்கிட்ட வரவு செலவு கரெக்டாக வச்சுருக்கிற வியாபாரிகளுக்கு ஒரு வருஷம் அந்த கேப்பில் எங்கெல்லாம் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோமோ அந்த இடத்த நேரடியாக கொண்டு போய் வியாபாரிகளுக்கு காட்டுறோம்.
டேட் அவங்களும் அங்கே.
காட்டி அவங்களையே நேரடியாக வாங்க வைக்கிறோம்.
ஓ, அப்படி.
இப்போ சூரத்தில் கூட்டிகிட்டு போயிட்டு நேரடியாக பார்க்க வச்சு அடிப்படை மில்லிலேருந்தே அவங்களே வாங்க வைக்கிறோம்.
ம் ஓகே
டைரக்ட் கான்டாக்ட் பண்ணி விட்றோம். ஒரு வருஷம் எங்கள்கிட்ட வரவு செலவு கரெக்டாக வச்சுருக்கிற நல்ல ஒரு திறமையான வியாபாரிகள், வாழ்க்கையில் முன்னேறணும்னு லட்சியத்தோடு இருக்கிறவங்களெல்லாம் நேரடி கான்டாக்ட் பண்ணி விட்றோம்.
ஓகே ஐயா.
இது நாங்கள் ஒரு பிஸ்னஸாக பண்ணாலுமே வியாபாரிகளுக்கு ஒரு சர்வீஸும் கொடுக்குறதில்ல.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
இங்கே ஒரு கலெக்ஷன் நாங்கள் வச்சுருக்கிற மஞ்சளின்னு சொல்லி அருமையான சாரி கிரேப் மாதிரியாக இருக்கும். இது ஆக்சுவலி இது நல்ல சைனிங்காக இருக்கக்கூடிய பிரிண்டடு சாரி. குஞ்சம் வச்சது சாரி பூரா குஞ்சம் வச்சது.
பிரிண்டட்.
ரொம்ப அருமையாக இருக்குது. நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்குது.
ம்
இதில் வந்து யூனிஃபார்ம் சாரியும் கிடைக்கும்.
பரவாயில்லைங்களே.
எப்படி கிடைக்கும் அப்படின்னா ஆர்டர் பேஸில் ஒரு குறைஞ்சது நூறு சாரியாவது ஆர்டர் கொடுத்தாங்கன்னா ஆர்டர் பேஸில் இந்த யூனிஃபார்ம் சாரி அவங்களுக்கு கொடுக்க முடியும்.
ம் ம் ம்
அந்த மாதிரி இதில் இந்த ரகத்தில் வந்து யூனிஃபார்ம் சாரி கொடுக்கலாம். அதுக்குன்னே இந்த ரகம் இருக்குது. இதனுடைய விலை ரொம்ப கம்மி தான், அதிகமான விலையில இல்லை. முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
வெறும் முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா.
பா, சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க.
பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது டிஜிட்டல் சாரி மாதிரி. இந்த இதை வந்து வேறு எந்த கடையிலையும் இந்த விலைக்கு வாங்க முடியாது.
ஓப்பன் சேலஞ்சு.
ரீட்டைலுக்கு போனால் ஐநூற்றம்பது அறநூறுவாய்க்கு விற்றுட்டு இருக்கிறாங்க.
ஆனால் நம்மகிட்ட கம்மி தான்.
ஹோல்சேல் இல்லையா, மில்லு விலைக்கே கொடுக்குறோம்.
ஓ சூப்பர்.
எங்களுக்கு லாபம் நோக்கம் அதிகம் கிடையாது. ஒரு புடவைக்கு பத்து ரூபா கிடச்சா நாங்கள் கொடுத்துருவோம். அந்த பத்து ரூபா எக்ஸ்பென்ஸு, கொஞ்சம் காசு இந்த வாடகை கொடுக்குறக்கு, நமக்கு பெட்ரோல் போடணும், நிறைய சர்வீஸ் இருக்கு இல்லையா, அதுக்காக. மற்றபடி இதில் எந்த லாபத்தையும் நாங்கள் நோக்கமாக வைக்கல. வியாபாரிகளுக்கு சர்வீஸ் கொடுக்குறோம்.
அதுக்காக.
வியாபாரம் செய்யணும்னு புதுசாக வர்றவங்களுக்கு சர்வீஸ் கொடுக்குறோம்.
ம்
அவங்கள கைட் பண்ணுறோம். நிறைய விஷயங்களுக்கு அவங்களுக்கு சொல்லித்தர்றோம்.
ம்
யாரும் சொல்லித்தராதோன்னு நாங்கள் சொல்லித்தரோம்.
ஓகே.
இதில் ஒரு சேரீ உடைச்ச சேரீ நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ம்
நான் காட்டின இல்லையா இந்த மஞ்சளியில் ஓ சேம்பிள் புடவை இது.
சாம்பிள்
இது வந்து ப்ளவுஸ் பாருங்கள்.
சூப்பராக இருக்கு பாருங்க.
இந்த புடவை பூரா அப்படி தான் இருக்கும். சூப்பராக இருக்கு இல்லையா? கலரும் பல கலர், பல டிசைன், ஃப்ரெஷ் பீஸ். மில்லில் இது வந்துக்கிட்டே இருக்கும். இதில் யூனிஃபார்ம் கிடைக்கும். இது முந்தானி. முந்தானியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வச்சது.
பா, நல்லா கொஞ்சம் முடியோட அருமையாக இருக்கு.
ஆமாம், கொஞ்சம் வந்து டபுள் டபுள் ஸ்டெப் இருக்குது.
ஓ,
எம்ப்ராய்டிங் நல்லா பக்காவாக போட்டிருக்கு.
இந்த கொஞ்சம் தோசையோடு இருப்பாங்க. ஐயோ
ஆமாம், இந்த கொஞ்சம் வந்து என்ன ஆகாது விட்டு.
ஐயா, சேரோட ரேட்டுங்க
இந்த ரேட்டு முந்நூறுரூவா. அது முந்நூறுரூவா, ஒரே ஒரு முந்நூறுரூவா.
வெறும் முந்நூறுரூவா.
ஒன்லி த்ரீ ஹண்ட்ரட்.
கொண்டு போனாலும் ஒரு நானூற்றம்பது ரூபாய்க்கு மேலே,
ஏக்கியே தீன் சோ ருபியே, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
நானூற்றம்பது ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம்.
ம் சூப்பர் சூப்பர்.
நூ நானூறு விற்கும் என்ன கெட்டு போச்சு?
என்ன விட்டு போச்சு? செம்ம.
லாபம் நூறுரூவா கிடைச்சாவே அருமையான விஷயம் தான் ரீட்டெயிலில்.
டெய்லி பத்து சேலத்தோட போதுங்க.
ஆ ஆமாம், வாழைநார் காட்டன் சொல்லுவாங்க.
பத்து சேலத்தோட ஆயிரம் ரூபா ஆச்சு. சூப்பர் சூப்பருங்க ஐயா. ஓ
இது அப்படியே பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி நல்லா இருக்கும்.
ஓ, வாழை நார் மாதிரியே இருக்கும்.
ஆ வாழைநார் மாதிரியே இருக்குது. வாழைநார் காட்டன் புது மாடலு.
வாழை நார் காட்டன் புது மாடல், அருமையாக இருக்குது.
இது நம்ம வெயிலுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும்.
சூப்பருங்க ஐயா.
இது ஆறு மீட்ரு வித் ப்ளவுஸோடு வரக்கூடியது. நிறைய கலெக்ஷன் இருக்குது.
ம் ம்
ஒரு சிலது மட்டும் நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு.
ம்
அதனால் நம்ம கொஞ்சம் கலெக்ஷன் காட்டுவோம். அப்புறம் தகவல் கேட்கும்போது முழுமையான தகவல் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது பார்த்தீங்கன்னா வாழைநார் காட்டன்
நல்லா ஃபேமஸாக போகுதுங்க.
ஃபேமஸாக போயிட்டுருக்குது, வாங்கிட்டே இருக்கிறாங்க.
ம் ம்
நாங்கள் நிறைய அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கிறோம் கேட்குறவங்களுக்கெல்லாம். நமக்கு இது வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
வெறும் இரநூத்தம்பதா?
ஆமாம், two hundred and fifty rupees only.
போ, இல்லை D இல்லை டி
கலெக்ஷனுக்கு கத்தா அப்படின்னு சொல்லி காட்டன், கத்தா காட்டன், கத்தாசும்பாங்குத.
கத்தார் காட்டன். ம் சரிங்க.
இது வந்து கொஞ்சம் வச்சது. இது ஒரு நாலு சாரி ஒரு செட்டாக நான் காட்டுறேன்.
ஓ சரிங்க. கொஞ்சம் வச்ச மாடலில்.
ஆமாம், ஒரே ஒரு க டிசைனில் நாலு சேரீ வரும்.
சூப்பருங்க.
அந்த ஒரு செட்டு மட்டும் நான் உங்களுக்கு பண்ண வச்சுருக்கிறேன் பாருங்கள்.
பா சேலை கிராண்டாக இருக்கு.
நூற்றி இருபத்தஞ்சி ரூபா, அவ்வளோதான்.
அவ்வளோதாங்களா? ம்
கொஞ்சமெல்லாம் சூப்பராக இருக்குது. எந்த புடவைக்கு பார்த்தாலும் காட்டன்
ம் காட்டன் சேலை.
காட்டன் சேலை இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா. சியால் சில்க்குன்னு சொல்லி ஒரு பட்டு புடவை மாதிரி காப்பர் பட்டு, புது மாடல் புது கலெக்ஷன் இருக்குது.
காப்பர் பட்டில் புது மாடலில் வந்துருக்குங்களா? சூப்பருங்க.
இந்த ஃபோட்டோவில் இருக்கிற டிசைன் படி இருக்கும். வித் ப்ளவுஸு ஆறு மீட்டர். இது அருமையான ஒரு கிராண்டாக பட்டு புடவைக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடியது.
கிராண்டாக இருக்குங்க ஐயா.
நிறையா டிசைன் இருக்குது. நான் இது ஒரு சிலதை மட்டும் சாம்பிளுக்கு வைக்கிறேன் பாருங்கள். சாம்பிள்
சூப்பராக இருக்குங்க ஐயா.
நிறையா இருக்குது. இந்த மாதிரி நிறைய டிசைன் கலர்ஸ் எக்கச்சக்கமாக கிடைக்கும். என்னுடைய விலை வந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா.
முந்நூற்றி எழுபத்தஞ்சி மட்டுமே.
ஆமாம், சொல்ல நாங்கள் முந்நூற்றி எழுபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம்
இது கொஞ்சம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குங்க.
Okay.
Cotton silk, cotton silk cotton.
Cotton silk
இந்த சருகு பார்டருக்கு பார்த்தா காட்டன் புடவை பட்டு புடவை மாதிரியே இருக்குது. இதே மாதிரி இந்த போட்டோ எடுக்கிற மாதிரி இருக்கும்.
சூப்பருங்க.
ஆறு மீட்டர் அருமையான ஒரு புடவை. வெய்ய காலங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. என்னுடைய விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தாங்க.
எவ்வளோங்க ஐயா?
சொன்னால் நீங்கள் ஒரு பத்து புடவை எடுத்துக்குவீங்களா?
சொல்லுங்கள், எடுத்துக்கிறேன். எவ்வளோங்க?
சரி ரைட், உங்களுக்கு பத்து புடவை தர்றேன். இது புடவை ஒரு புடவை இரநூத்தம்பது ரூபா, அவ்வளோதான்.
அவ்வளோதானா? பா காட்டன்
நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஆமாம்,
பா செம்மையாக இருக்குது. இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொண்டு போனால் எவ்வளோக்கு விற்கலாங்க வியாபாரிங்க?
தாராளமாக நானூறுரூவா பார்க்கலாம்.
சூப்பருங்க.
எல்லாம் கேட்லாக்கோடு இருக்குது, போட்டோவோடு. இதில் இருக்கிற டிசைன் படி இருக்கும், அப்படியே இருக்கும்.
டிசைன் படி அப்படியே வந்துடுது.
கலர் மாறும்.
Just two fifty only.
Only இரநூத்தம்பது. பாருங்க, பச்சை பசேர்னு கொஞ்சம் வச்ச ஒரு புடவை கையில் இருக்குது.
Pochampalli model
cotton, Pochampalli cotton கரெக்டாக சொல்கிறாரு.
அழகா இருக்கு. பா
துணி துணி வியாபாரிகளை விட கேமராமேனுக்கு இந்த யூடியூப்பில் புடவைகளை பற்றி போடுறவங்களுக்கு புடவை பற்றி நல்லா தெரியும்.
அதான் அதாங்க போச்சம்பள்ளி காட்டன்.
போச்சம்பள்ளி காட்டன் ரொம்ப அருமையான டிசைன்.
பா செமையாக இருக்கு.
சாம்பிளுக்கு ஒன்றே ஒன்று நான் காட்டுறேன், ஒரு பீஸ் காட்டுறேன்.
ஜஸ்ட் சாம்பிள் ஒரு பீஸு.
ஏன்னா நிறைய காட்டுறதுக்கு டைம் கம்மியாக இருக்குது.
குடல் நிறைய வச்சுருக்கீங்களா?
ஆமாம், குடோனில் நீங்கள் எத்தனை பீஸ் சொன்னாலும் உடனே உங்களுக்கு கொடுக்க முடியும்.
இந்த ரேட் எவ்வளோ வருங்க?
போச்சம்பள்ளி காட்டன் அறநூறுரூபா, வெறும் அறநூறு.
வெறும் அறுநூறா? பா சூப்பருங்க.
ஏன்னா இது பியூர் காட்டன், மிக்சிங் கிடையாது.
ம்
மற்றதெல்லாம் ஒரு சிலது வந்து மிக்சிங் காட்டன்.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாம் ஐயா? நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்.
நல்ல ரேட்டுக்கு அருமையாக ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்கலாது.
ஆயிரம் ரூபாய்க்கு விற்கலாம்.
ஆமாம், இது வந்து குபேரா பட்டு.
குபேரா பட்டு.
அது எல்லாம்
ம் குபேரா பட்டு சூப்பராக இருக்கு பாருங்க.
குபேரா பட்டு.
ம்
இதில் பல கலர் கொடுக்கலாம், பல டிசைன் கொடுக்கலாம்.
ம்
நான் ஒன்றை மட்டும் காட்டுறேன், குபேரா பட்டு
ம் சாம்பிள் மட்டும்.
ஒன்று மட்டும் சாம்பிள் காட்டுறேன்.
ம்
குபேரா பட்டு பாருங்கள்.
பா
நிறைய பேர் காட்டிக்கிட்டு இருப்பாங்க, பார்த்துட்டு இருப்பாங்க மக்கள். இருந்தாலும் நம்ம ஸ்பெஷலாக சூப்பரான நல்ல குவாலிட்டியாக எடுத்துருக்குறோம். நம்ம அந்த மாதிரி ஒரு மில்லை தறி டையப் பண்ணியிருக்கிறோம். குபேரா பட்டு இது வெறும் எவ்வளோ கொடுக்குறாங்க?
ஐயா ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் இருக்குங்களா?
எட்நூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க.
வெறும் எட்நூறுரூபா.
ஆமாங்க, யாருமே கொடுக்க முடியாது.
பா, கிராண்டாக இருக்கு. வெறும் எட்நூறுபா.
நான் யூடியூப் சேனல் பேஷன் மார்க்கெட்டுக்காக கொடுக்குறேன் எட்நூறுரூவா.
எட்நூறுபா நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியோட.
பேஷன் மார்க்கெட்டை பார்த்துட்டு வர்றவங்களுக்கு இது எட்நூறுரூவா.
ஓகே, சாம்பிளுக்கு ஒரு பீஸ்.
ஒரு பீஸ் காட்டியிருக்கிற நிறைய கொடுக்க முடியும்.
ஓகே, நெக்ஸ்ட் கலர் பிடிச்ச கலர்.
பெண்களுக்கு பிடிச்ச ஒரு சாஃப்ட் சிலுக்கு, மென்மையானது, சாஃப்டாக இருக்கக்கூடியது, அருமையானது.
ம், சூப்பருங்க.
டவுல் வார்ப்பு, டவுல் வார்ப்பு அருமையாக இருக்குது.
டவுல் வார் போட அட்டகாசமாக இருக்குது.
நான் ஒன்றே ஒன்று சாம்பிள் காட்டுறேன், இதை பாருங்கள்.
ம்,
இது வேணுங்கிறவங்களுக்கு நான் அறநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ஐயா வெறும் அறுநூத்தம்பதா?
ரூபா. ஆமாம், கலர் நிறையா இருக்கும், டிசைன் நிறையா இருக்கும், புடவை பூரா புட்டா வரும்.
சூப்பருங்க.
நல்ல அருமையான ஒரு புடவை, ரேட் கம்மி தான்.
ரேட் கம்மி தான். ஓகே, சரிங்கய்யா.
சூரத்து சேரீ ஃபுல்லாக சேரீ ஃபுல்லாக ஒர்க் பண்ணுனது, பார்டர் பூரா ஜம்பிங் வச்சுருக்கு பாருங்கள்.
ம்,
நல்லா கல் வச்சது, எம்ப்ராய்டிங் ஒர்க்கு ஃபுல்லாமே.
கல் வச்ச கலர் பட்டு மாதிரி
சேலைக்குள்ளே கல் வச்சது, அங்கங்கே பூ கல் இருக்கும், அருமையாக இருக்கும்.
அழகாக இருக்குது.
இதை நான் உங்களுக்கு ஒரு சிலது காட்டுறேன்.
ம்,
இதனுடைய விலை ரொம்ப கம்மி தாங்க.
எவ்வளோங்கய்யா?
இது ரெகுலர் ஆர்டரு, ரெகுலராக வந்துகிட்டு இருக்குது.
ம்,
ரெகுலராக மக்கள் வாங்கிட்டே இருக்கிறனால இந்த இதை நாங்கள் ரெகுலராக ஆர்டர் போட்டு வாங்கிட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
இது வந்து வெறும் நானூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
வெறும் நானூறா?
ஆமாம், ஹோல்சேலில் பல டிசைன் இருக்குது, எம்ப்ராய்டிங் டிசைன், இது work full fancy with ப்ளவுஸோடு இருக்குது, ரன்னிங் ப்ளவுஸ், அதாவது நானூறுரூவா.
சூப்பர் சூப்பருங்க. Full fancy. ம், ஃபோர் ஹண்ட்ரட். ஓகேங்கய்யா.
எம்ப்ராய்டிங் ஒர்க்கு கல் வச்சது, ஃபேன்சி சேரீ, சூப்பரான ஃபேன்சி சேரீ நிறையா இருக்குது என்கிட்ட.
ஃபேன்சி. சரிங்கய்யா.
எக்கச்சக்கமாக கொடுக்க முடியும், நிறையா கலர், நிறையா டிசைன் கொடுக்க முடியும், எக்கச்சக்கமாக இருக்குது. இது எவ்வளோ நினைக்கிறீங்க இந்த ஃபேன்சி சேரீ?
ஐயா இது ஒரு நானூற்றம்பது ரூபாய்க்கு மேலே இருக்குமா?
கண்டிப்பாக கிடையாதுங்க, இரநூத்தம்பது ரூபா அது.
வெறும் இரநூத்தம்பதா?
ஆமாம், இரநூத்தம்பது ரூபாய்க்கு வித்து ப்ளவுஸோட ஃப்ரெஷ் பீஸ் சூரத்திலிருந்து கொண்டு வந்த ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஃபேன்சி சேரீ, கல் எம்ப்ராய்டிங் ஒர்க்கு ஃபுல்லாக இருக்குது.
சூரத் மில் விலைக்கே
சேரீ பூரா அருமையாக இருக்குது. இதில் அப்படி பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது, எக்கச்சக்கமான சாரீஸ் கொடுக்க முடியும்.
கிராண்டாக இருக்கு.
இந்த கேட்லாக்கில் இருக்கிறபடியே அந்த டிசைன் இருக்கும்.
சேம் அப்படியே.
இந்த ஒன்றே ஒன்று நான் காட்டுறேன், லைட்டாக காட்டுறேன் எப்படி இருக்கும் அப்படின்றது பாருங்கள்.
ம்,
ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒரு ஃபேன்சி சேரீ இரநூத்தம்பது ரூபா.
பா கிராண்ட் லுக் சூப்பராக இருக்குங்கய்யா. வெறும் இரநூத்தம்பது ரூபா.
ஆமாம், இந்த பொங்கலுக்காக குறிப்பாக Fashion Market சப்ஸ்கிரைபருக்காக இதை நான் இந்த விலைக்கு கொடுக்குறேன்.
ஓகேங்க ஐயா, சூப்பர்.
ஒரு சேரீ இருக்கு. இது வந்து டார்ச்செட்னு சொல்லக்கூடியது, எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, கல் வச்சது. இதில் ஒரு நிறைய கலர் இருக்குது, நிறைய டிசைன் இருக்குது. இதையும் நாங்கள் வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
வியாபாரிகளோட ரேட்டு
பாருங்க, இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். டிசைன் எம்ப்ராய்டிங்கெல்லாம்
கிராண்டாக இருக்கு.
இரநூத்தம்பது ரூபா வித் ப்ளவுஸ், ஆறு மீட்டர், அருமையான கேட்லாக்கோடு வந்துடும். இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கும். அதில் ஒரு சேரீ நான் லைட்டாக உடச்சி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஒரு அவுட்லைன் மட்டும் பார்த்துக்கலாம், சாம்பிள் மட்டும்.
சாம்பிள் மட்டும்.
ஏன்னா க இந்த நூலை எடுத்துட்டோம்னா மறுபடியும் மடிக்க முடியாது, விற்க முடியாது.
ம்
இந்த மாதிரி இருக்கும்.
இப்போ அருமையாக இருக்குது.
இரநூத்தம்பது ரூபா only two fifty fancy saree.
Two fifty only. Super சூப்பருங்க.
அதாவது இது டார்ஜெட்டுங்கிற பேன்சி சேரீ.
ம்
பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு ஒரு காம்போ பேக் மாதிரி இருக்குது.
பா காம்போ பேக்கில்.
இந்த மாதிரி ஃபோட்டோ இந்த பண்டலில் வந்து ஒரு பேக் ஆறு சேரீஸ் இருக்கும்.
ம் ம்
ரொம்ப அருமையான ஒன்று. இதை நான் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். இது விலை நம்ம கம்மி தான், ஒரு பெரிய அளவில் விலை வித்தியாசமெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்
ஃபேன்சி சேரீ தான் இது.
கம்மியான விலையில்.
ஆமாம், கம்மியான விலை தான்.
எவ்வளோங்கய்யா?
காட்டுறேன் பாருங்கள்.
ம்
பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த சாரீஸ்
பா அட்டகாசமாக இருக்குது.
எல்லாமே சில்வர் எம்ப்ராய்டிங் ஒர்க்.
எம்பாடி ரோடு.
ஆமாம், இதில் வந்து ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இதை காட்டுறேன் பாருங்கள்.
ம் ம்
கொஞ்சம் வச்ச சால்டரோ சார்டரோட அப்புறம் வந்து ப்ளவுஸு ஒர்க்கு ப்ளவுஸ்.
ம்
நீங்கள் ப்ளவுஸ் மட்டும் ஒர்க் ப்ளவுஸ் தனியாக எடுத்தீங்கன்னா இரநூறுவா வரும்.
ஆனால் சேர்த்து நம்மகிட்ட கம்மி தான்.
ஆ
விலை சேர்த்து நம்மகிட்ட ரேட் கம்மி தான்.
ஆமாம், எல்லாமே இப்படி இருக்கும். இது ஒரு பண்டலாக வாங்கணும், ஆறு பீஸ் மொத்தமாக வாங்கணும்.
சரிங்கய்யா.
அப்படி வாங்கினா இந்த பேக்கேஜோடு அப்படியே போடும்.
பேக்கேஜ் டோட்டல் பேக்கேஜாக வந்துருக்கு.
இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா நம்ம கம்மி தான். எப்படி இருக்கு?
ஓ செம்மையாக இருக்குது.
இந்த புடவைக்கு ஏற்ற ஒர்க் ப்ளவுஸாகவே மில்லிலேருந்து அப்படியே பேக் பண்ணி அனுப்புறது வந்து நானூற்றி ஐம்பது ரூபா.
வெறும் நானூற்றம்பது ரூபா.
ஆமாம், கடையிலெல்லாம் ஷோரூமில் ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க.
அதாவதுங்க.
ஆமாம், நம்ம ஹோல்சேலில் வியாபாரிகள் நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். என் கையில் ஒரு காட்டன் சுடிதார் இருக்குது.
சரிங்க.
அருமையான காட்டன் சுடிதாரு. டாப்புக்கு தைக்கலாம், பேண்ட்டு தைக்கலாம், சால் இருக்குது, ஒரு செட்டு அப்படியே வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா, அவ்வளோதாங்க.
அவ்வளோதான்.
இது பாக்ஸ் ஐட்டம் சரிங்களா?
ம்
இந்த பாக்ஸ் ஐட்டம், ஆமாம் பாக்ஸ் ஐட்டம் ரிஜிஸ்டர்டு பிராண்டடானது.
பாக்ஸ் கட்டி பக்காவா. ம் ஓ பிராண்டு வித்தாத்தா.
இதே தான் சரி அப்படின்றது ரிஜிஸ்டர்டு. இந்த பிராண்டு ஸ்டாண்டர்டான ஒரு புடவை.
சூப்பராக இருக்கு.
இந்த புடவைக்கு பேர் வந்து silky crepe, Turkey சிரி silky கிரேப்புன்னு சொல்லி.
Silky crepe.
கிரேப் சேரீ தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது.
சூப்பருங்க.
இதில் வந்து செட் வைஸாகவும் வரும், தனியாகவும் வரும். வித் ப்ளவுஸோடு ஆறு மீட்டர் கேட்லாக்கோடு வரும், பாக்ஸோடு வரும். இதனுடைய விலை வந்து வெறும் முந்நூறுரூவா.
வெறும் முந்நூறா?
ஆமாம், ஷோரூமில் இது எட்நூறுரூவாய்க்கு விற்கிறாங்க.
சூப்பருங்க. ம்
நானே போய் ஷோரூமில் பார்த்தேன், எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு.
நம்மகிட்ட முந்நூறு மட்டுமே.
முந்நூறுரூவா வியாபாரிகளுக்கு அதிக நல்ல இது மார்க்கெட் ஆகக்கூடிய சேலை. எங்களுக்கு மாதம் ஆயிரக்கணக்கான புடவை இது போயிட்டுருக்குது. இந்த பிராண்டு மட்டும்.
சூப்பருங்க. ஓகே
அதான் எல்லா காலங்களிலும் இது எடுக்கலாம், விற்கலாம்.
ஓகே நெக்ஸ்ட் காட்டு.
இது இது ஆறு மீட்ரு வித் ப்ளவுஸ் இந்த கேட்லாக் முடியே வரும்.
ம்
இதனுடைய விலை வந்து வெறும் இரநூத்தி தொண்ணூறு ரூபாய்.
இரநூத்தி தொண்ணூறுரூவா சாம்பிள் மட்டும்.
ஆமாம், இந்த ஒரு பாக்ஸ் ஐட்டம் இந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம் அதில்.
பாக்ஸ் ஐட்டம் பா கிராண்டாக இருக்குங்க ஐயா.
ஆமாம், ஆலியார்னு சொல்லி ஒரு ஷர்ட்டு பேண்ட்டு பிட்டு இருக்குது.
ம்
பாக்ஸ் ஐட்டம் கம்பெனிலேருந்து அகமதாபாத் கம்பெனிலேருந்து நேரடியாக வாங்கினது. பேண்ட்டு ஒன்று முப்பது இருக்கும், சட்டை ரெண்டே கால் மீட்ரு. ப்ரொஃபஷனலாக ஸ்டிச் பண்ணி போடலாம். அருமையான பேண்ட் ஷர்ட்டு வியாபாரிகளுக்கு இதை எடுத்து அருமையாக வியாபாரம் பண்ண முடியும். இதில் எம்ஆர்பி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா கொடுத்துருக்கு. எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இது எம்ஆர்பி.
அவ்வளோதான். சூப்பருங்க.
ஆனால் நான் இதை வெறும் முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறேன்.
ஐயோ என்ன சொல்கிறீங்க?
முந்நூறுரூவாய்க்கு வியாபாரிகளுக்கு கொடுக்குற ஹோல்சேல் எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா எம்ஆர்பி.
ஆனால் எட்நூறுக்கு விற்கலாம். சூப்பர் சூப்பருங்க.
அது வரைக்கும் ரீட்டைலில் விற்கலாம்.
ம்
இது மாதிரி பல டிசைன் பல கலரில் கிடைக்கும்.
ம்
அடுத்து அதோடு கூட இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வேஷ்டி, இது எல்லாரும் விரும்பக்கூடிய வேஷ்டி.
கேரளா
அதிகமாக கேரளாவில் போயிட்டுருக்குது. இது
தமிழ்நாடு பக்கம் நிறைய கட்டுறாங்க மேட்சுக்கு மேட்சா.
எல்லா சினி ஃபீல்டில் ஆக்டர்ஸ் இது கட்டுறாங்க, ஹீரோ கட்டியிருக்கிறாங்க. இந்த வேஷ்டி பல கலரில் கிடைக்கும்.
ஐயா ஒரு வெறும் நூறா?
நூறுரூவா ஹோல்சேலில்
சூப்பர் சூப்பருங்க.
நூறுரூவா. அது வியாபாரிக்கு ஒரே ரேட்டு தான் எப்பவுமே.
வியாபாரிக்கு ஒரு ரேட்டு. சூப்பர் சூப்பருங்க ஐயா.
வியாபாரி ரேட்டில் டீமாக மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு தான்.
சூப்பருங்க ஐயா.
ஒரு டிஷர்ட் இருக்குது. இந்த டிஷர்ட் பார்த்தீங்கன்னா அருமையான டிஷர்ட்டு, பிராண்டடான டிஷர்ட்டு.
பிராண்டு சூப்பருங்க.
இதில் இந்த கிறிஸ்மஸ் புது வருஷத்துக்காக கிறிஸ்தவர்களுக்காக இது ஜீசஸ்ன்னு போட்டு இதை பண்ணியிருக்கிறோம்.
சூப்பருங்க.
இது நிறைய எங்கிட்ட கேட்டு வாங்கினாங்க, அதனால் பண்ணியிருக்கிறோம். நாங்களே தயார் பண்ணுனது. இதில் மூணு கலர் இருக்குது. ஒயிட் இருக்குது இருக்குது பிளாக் இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது, நாலு கலர் இருக்குது. முப்பத்தி எட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு மூணு சைஸில் இருக்குது.
ரேட்டுங்க
இதனுடைய ஹோல்சேல் ரேட்டு நூற்றி இருபத்தஞ்சி ரூபா.
அவ்வளோ. ஓகேங்க ஐயா.
டிஷர்ட்டில் நீங்கள் சொல்கிற கிளாத்தில் காலர் வச்சது, இது லைக்ராவில் கட்டம் போட்டோம், பல டிசைன்லாம் வேணால் நான் கண்டிப்பாக பண்ணி ஏ எவ்வளோ வேணாலும் நாங்கள் பிரிண்ட் பண்ணி கொடுக்க முடியும்.
எனக்கு ஒரு ஐநூறு சட்டை, ஆயிரம் டி ஷர்ட்டு, ரெண்டாயிரம். ஓகேங்க ஐயா. ஓகே.
ஓகே, இவ்வளோ நேரமாக கலெக்ஷன் உங்களுக்கு காட்டணும். Eilm Enterprise ஈரோடு மாவட்டம் Sithottu பகுதியில் Vasavi College அருகில் ஹோல்சேல் கடையாக நாங்கள் வைத்திருக்கிறோம். ஹோல்சேல் சம்மந்தப்பட்ட புடவைகள், ஆடைகளை குறிப்பிட்ட ரகத்தை நாங்கள் ஹைலைட் பண்ணி உங்களுக்கு டெமோ காட்டியிருக்கிறோம். இந்த சேனலை பார்த்துட்டு அருமையான சேனல் இருக்கக்கூடிய நண்பர்கள் எங்களிடத்தில் நீங்கள் வாங்குகிற பட்சத்தில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி என்னிட எங்களிடத்தில் வாங்கும்போது செல் கிஃப்ட்டு கொடுக்குறோம்.
கிஃப்டோட சூப்பருங்க.
கிஃப்ட்டு கொடுக்குறோம் கண்டிப்பாக பொங்கல் வரைக்கும் பொங்கல் வரைக்கும் அந்த கிஃப்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். நாங்கள் இது வரைக்கும் சொன்னது இல்லாமல் ஸ்பெஷலாக ஒரு கிஃப்ட்டு ஒரு ஒருவேளை இந்த மாதிரி சர்ட்டாக இருக்கலாம், அல்லது ஒருவேளை இந்த மாதிரி நல்ல ஃபேன்சி புடவையாக இருக்கலாம்.
ஒரு ஒன் வீக். சூப்பர். அவங்க பர்ச்சேஸ் பண்ணுற குவான்டிட்டி ரேட்டை பொறுத்து.
ஆமாம், அவங்க வாங்குறத பொறுத்து ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா அப்படி வாங்கினாங்கன்னா கிஃப்ட்டு நல்லாயிருக்கும்.
சூப்பருங்க ஐயா.
மினிமம் மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்குறது கிஃப்ட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா அது குறைஞ்ச பட்ஜெட்டு. ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறது இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கிஃப்ட்டு கண்டிப்பாக ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு கொடுக்க முடியும்.
ஓகேங்க ஐயா. ஓகே, நன்றிங்க ஐயா.
வாழ்த்துக்கள். Fashion Market channel நண்பர்களுக்கு, கஸ்டமருக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள்.
உங்கள் ஓகே.